M Q ஒன்பது அறுவடை செய்பவர் வானில் பறக்கும் கண்காணிப்பாளர். M Q ஒன்பது அறுவடை செய்பவர் என்பது ஒரு உயர் செயல்திறன் கொண்ட தொலைநிலை இயக்கப்படும் விமான அமைப்பு R P A S ஆகும். இது முக்கியமாக கண்காணிப்பு, உளவு மற்றும் தாக்குதல் பணிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. M Q ஒன்பது அறுவடை செய்பவரின் சிறப்பியல்புகள். நீண்ட நேரம் பறக்கும் திறன், இது பல மணி நேரம் வரை தொடர்ச்சியாக வானிலிருந்து கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ளும் திறன் கொண்டது. உயர் உயரத்தில் பறக்கும் திறன், இது மிக உயரத்தில் பறக்கக்கூடியது, இதன் மூலம் பரந்த பகுதியை கண்காணிக்க முடியும். பலவிதமான சென்சார்கள், இதில் பல்வேறு வகையான சென்சார்கள் பொருத்தப்பட்டுள்ளன, இதன் மூலம் இரவு மற்றும் பகல் நேரங்களில் தெளிவான படங்கள் மற்றும் வீடியோக்களை எடுக்க முடியும். ஆயுதம் தாங்கும் திறன், சில மாதிரிகள் ஆயுதங்களை தாங்கும் திறன் கொண்டவை, இதன் மூலம் தாக்குதல் பணிகளிலும் பயன்படுத்தப்படலாம். தொலைநிலை கட்டுப்பாடு, தரையிலிருந்து தொலைவிலிருந்து இதை கட்டுப்படுத்த முடியும். M Q ஒன்பது அறுவடை செய்பவரின் பயன்பாடுகள். கண்காணிப்பு, எல்லைகளை கண்காணித்தல், கடற்கரை பகுதிகளை கண்காணித்தல், இயற்கை சீற்றங்களை கண்காணித்தல் போன்ற பணிகளில் பயன்படுத்தப்படுகிறது. உளவு, எதிரிகளின் நடவடிக்கைகளை கண்காணித்தல், தகவல் சேகரித்தல் போன்ற பணிகளில் பயன்படுத்தப்படுகிறது. தாக்குதல், சில மாதிரிகள் ஆயுதங்களை தாங்கும் திறன் கொண்டதால் தீவிரவாதிகளின் முகாம்கள், எதிரிகளின் தளவுகள் போன்றவற்றை தாக்க பயன்படுத்தப்படலாம். மனிதாபிமான பணிகள், இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகளில், மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்களை கொண்டு செல்லும் பணிகளில் பயன்படுத்தப்படலாம். முடிவுரை. M Q ஒன்பது அறுவடை செய்பவர் என்பது ஒரு மிகவும் முக்கியமான இராணுவ கருவியாகும். இது பல்வேறு வகையான பணிகளில் பயன்படுத்தப்பட்டு பல நாடுகளின் பாதுகாப்புக்கு உதவுகிறது. குறிப்பு: மேலே கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் பொதுவான தகவல்களாகும். M Q ஒன்பது அறுவடை செய்பவர் பற்றிய மேலும் தகவல்களை அறிய தொடர்புடைய இணையதளங்களை பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். தொடர்புடைய கேள்விகள். M Q ஒன்பது அறுவடை செய்பவரின் விலை என்ன? இந்த விமானத்தை தயாரிக்கும் நிறுவனம் எது? இந்த விமானத்தை இயக்க என்ன தகுதி தேவை?
M Q nine Reaper drone image. M Q nine Reaper drone applications.